திருமந்திரம் பாடல் பன்னிரண்டு. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர்கள் இறந்தார் எனப்பலர் மண்ணுறு வார்களும் வானுறு வார்களும் அண்ணல் இவன் என்று அறிகில் லார்களே. பாடல் விளக்கம். கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும். கண்ணுதலான் அப்படின்னா நெற்றிக்கண் வச்சிருக்கிற சிவபெருமான் அப்படின்றதையும் குறிக்கும். ஸோ கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும், அதாவது நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் அளப்பரிய அன்போடு பக்கத்துல நிற்கிறாரு. எண்ணிலி தேவர்கள் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறிகில்லார்களே. அவர் வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய பேரன்போட பக்கத்திலேயே தான் இருக்கிறாரு. இருந்தாலுமே அவரை பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது, எளிமையான விஷயம் இல்லை அப்படின்ட்டு எண்ணற்ற தேவர்கள் இறந்து இறந்துருக்காங்க. அதாவது அவரை அடைகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு மண்ணுலகில் வசிக்கிறவங்களும் விண்ணுலகில் வசிக்கிறவங்களும் இவர் தான் அண்ணல் இவன் என்று அறிகில்லார்களே, சிவபெருமான் பக்கத்துல தான் இருக்காரு அப்படின்றது தெரியாத ஒரு மக்களாக மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்ட்டு திருமூலர் வந்து இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்றாரு. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணுதலான் ஒரு காதலி நிற்கவும். கண்ணுதல் அப்படின்றதுக்கு நம்ம ஒரு விஷயத்துல வந்து அதிகமா ஆர்வத்தோட இருக்கிற இருக்கிறோம் அப்படின்றதையும் சொல்லுவோம். அதுதான் கண்ணுதல் அப்படின்ற மாதிரி அர்த்தமும் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்துல அதிகமா ஒரு ஒருமைத்தன்மையோட மன ஒருமைப்பாட்டோட அது மேல அளப்பரிய ஒரு அன்போட நம்ம இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அந்த சிவபெருமான் வந்து நம்ம பக்கத்திலே இருக்கிறத நம்மளால உணர முடியும். அதுதான் கடைசி லைன். இப்ப நான் சொல்றது வந்து முதல் லைனுக்கும் கடைசி லைனுக்கும் இருக்கிற லிங்க். ஸோ நம்ம வந்து ஒரு அளப்பரிய மன ஒருமைப்பாட்டோடையும் மிகப்பெரிய அன்போடையும் சிவபெருமானை வந்து நினைச்சு நம்ம தியானம் பண்றதா இருக்கட்டும், இல்லை அவரை வணங்கி வேண்டி வணங்கி இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அண்ணல் அப்படின்றதுக்கு வந்து இன்னொரு அர்த்தம் என்னன்னா அண்மையில், தலைவன் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. இருந்தாலும் அண்ணல், அண்மை, அண்மையில் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அண்ணல் அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். ஸோ அண்ணல் இவன் என்று அருகில்லார்களே. ஸோ நம்ம அந்த மாதிரி அதிகமான ஒரு மன ஒருமைப்பாட்டோட நம்ம சிவபெருமானை எண்ணி வேண்டி வணங்குறதாவோ இல்லை தியானம் பண்றதாவோ இருந்தால் அந்த அண்ணல் பக்கத்துல இருக்கிற சிவபெருமானை நம்மளாலையும் அறிய முடியும் அப்படின்றதையும் இந்த பாடல் மூலமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க டைரக்டாவும் இன்டைரக்டாவும் அப்படின்னா, அந்த சிவபெருமான், அதாவது நெற்றிக்கண் இருக்கிற சிவபெருமான் வந்து எப்பயுமே நம்ம பக்கத்துல தான் இருக்காங்க. ஆனா இது வந்து மண்ணுலகத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி விண்ணுலகத்துல இருக்கிறவங்களுக்கும் இது வந்து அவ்வளோ கிளியரா தெரியல. அதனால அவரை தேடி போய் அவர் எங்க இல்லையோ, அதாவது நமக்குள்ளதான் இருக்காங்க, அதை விட்டுட்டு நம்ம வெளியில தேடி இறந்தவங்க ரொம்ப பேர் இருக்காங்க ஆனா நீங்க அதெல்லாம் பண்ண வேணாம். ஒரு இடத்துல உட்காந்து ஒரே குறிக்கோளோட, மன ஒருமைப்பாட்டோட, அளப்பரிய அன்போட அந்த சிவத்தன்மையை நே- வேண்டி வணங்குறோம் அப்படின்ற பட்சத்துல சிவத்தன்மையாகிய அந்த சிவபெருமானே நம்ம பக்கத்திலேயே இருக்கிறது இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளாலே உணர்ந்துக்க முடியும் அப்படின்றதையும் இந்த பாடல் மூலமா நான் நம்ம வந்து ஒரு அர்த்தமாகவும் கொள்ளலாம்.